வணக்கம் வள்ளுவரே. இந்த உலகத்தில் துன்பமில்லாமல் வாழணும்னாலும் சரி, மறு உலகில் வீடு பேறு அடையணும்னாலும் சரி, உலக பற்றுகளை நீக்கி விடுன்னு உறுதியாக எடுத்து சொல்கிறீங்க. நீங்கள் சொல்கிறது சரிதான்னு புரியுது. ஆனால் உலக பொருட்கள் மீதும் மனிதர்கள் மீதும் பற்றுகளை விட முடியலையே வள்ளுவரே. உண்மைதான் அப்பனே, உலக பொருட்கள் மீது பற்றுகளை விடுவது அவ்வளவு எளிதான காரியம் இல்லைதான். அதற்கு ஒரே வழி பற்றற்ற பரம்பொருளாகிய இறைவனை பற்றி கொள்வதுதான். காஞ்சிமா முனிவர் அருமையாக ஒரு உதாரணம் சொல்லுவார். விறகு கட்டு இப்போல்லாம் பார்க்கவே முடியல. அந்த விறகு கட்டு எசகு பிசகா அவுக்க முடியாத அளவு இறுகிடும். அப்போ என்ன செய்வாங்கன்னா, அந்த விறகு கட்டை சுற்றி அதை விட இறுக்கமாக இன்னொரு கயிறால் இறுக்குவாங்க. அப்போது ஏற்கனவே இருக்கிற கட்டு நெகிழ்ந்து உருவி எடுக்க எளிதாக வந்துடும். அந்த கட்டை எடுத்துடலாம். அப்புறம் இருக்கின இந்த கயிறையும் உருவிட்டா விறகுகள் தனித்தனியாக கட்டின்றி ஆயிரும். முதல்ல இறுக்கமாக இருந்த கட்டு இருக்கே, அதுதான் உலகப்பற்றுகள். அதை நெகிழ வைக்க இன்னொரு கயிறு போட்டு இறுக்கினோமே இன்னொரு கட்டு, அந்த கட்டு தான் கடவுள் பக்தி. அந்த கடவுள் பக்தியும் ஒரு கட்டத்தில் விட்டுறணும். திருமூலர் சொன்னார் இல்லையா, ஈஸ்வரோடாகினும் ஆசை எருமின்னு சொன்ன மாதிரி, அது மாதிரி ஒரு கட்டத்தில் இறை பற்றியும் விட்டுடணும்னு வழிகாட்டுவார் காஞ்சிமா முனிவர். நானும் இதே தான் பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்குன்னு துறவு அதிகாரத்தில் முந்நூற்றம்பதாவது குறளாக எழுதி வச்சேன். அடடா, காஞ்சி முனிவரும் நீங்களும் உலகப்பற்றை விடணும்னு அப்படின்னு உனக்கு தோணித்துனா இறைவனை பற்றிக்கொள் அப்படின்னு அருமையாக வழிகாட்டி அதுதான் ஒரே வழிங்கிறத உணர்த்திட்டீங்க. பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு. உலக பற்றுகளை விடணும்னா பற்றற்றவனாகி இறைவனை பற்றி கொள்வதுதான் ஒரே வழின்னு அருமையாக ஏழே சீர்களில் எளிமையாக புரிய வச்சிட்டீங்க. நன்றி வள்ளுவரே. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் பகிருங்கள். தொடர்ந்து திருக்குறள் தெளிவோம் பகுதியை கேட்க பாரதமணி திருநாடு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.